Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு கப் அரிசி மாவு வச்சு ஒரு டேஸ்டியான முறுக்கு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முறுக்கு செய்ய ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் நீக்கி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கப் அரிசி மாவு. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க ஒரு சீவில வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி சாஃப்டாக சீவி எடுத்துக்கோங்க. எல்லா உருளைக்கிழங்கும் துருவி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவு சேர்த்து கூடவே நம்ம துருவி வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவும் உருளைக்கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அடுத்து ரெண்டு பிஞ்சளவு பெருங்காயத்தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் ஓமத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து முறுக்கு பாத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு முறுக்குழாயில் மூணு கண்ணுள்ள அச்சு செட் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப் உருட்டி நம்ம அச்சுக்குள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன தட்டில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ண மாவை முறுக்கை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம முறுக்கு ரெடி ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் முறுக்கு பொரிக்க தேவையான எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண முறுக்கை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
முறுக்கை ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்க. இப்போ எண்ணெயுடைய சலசலப்பு நல்லா அடங்கினதும் நம்ம முறுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் அரிசி மாவும் ஒரு உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி டேஸ்ட்டாக முறுக்கு செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த முறுக்குக்கு உளுந்து டால்டா எதுவுமே சேர்க்காம வெறும் உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. இந்த டேஸ்டியான முறுக்கு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.